அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த ஏழு நாட்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைப்பது உறுதி. அந்த வகையில் மேசராசனையர்களான உங்களுக்கு இருபதாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற இருக்கு. குறிப்பா பொருளாதார நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் பொருளாதார ரீதியான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உடன் பிறப்புகளின் உதவி உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அதனால் லாபஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். லாபாதிபதியார் சனி லாபஸ்தானத்தில் இருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சனி வக்ர நிவர்த்தி பெற்றிருப்பதால் பயப்பட தேவையில்லைங்க. வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் செலவுகள் அதற்கு ஏத்தாற்போல் இருக்குங்க. அதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. திடீர் செலவுகள் மனக்கலக்கத்தை உருவாக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகை உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கும்பராசியில் உள்ள சனி உங்களுக்கு நன்மைகளையே வழங்கும் என்பதால் பொருளாதார முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஏற்புடைய விதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே தனது சொந்த ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் புத சுக்கிர யோகமும் ஏற்படுகிறதுங்க. எனவே இக்காலத்தில் மேசராசனியர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற இருக்கு. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கும் கூட இப்போது வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைத்து உதிரி வருமானம் வருங்க. அதே போல் குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் நேரம் இது. வருமானம் திருப்தி தரும் விதத்தில் அமைவதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக. பெற்றோருடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் சனி பகவான் ராகு ஆகிய இருவரும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே மேசராசனையர்களான உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. குடும்ப செலவுகள் அடங்கிய இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்த எதிர்காலத்திற்கென்று சிறிது சேமித்து வைத்துக் கொள்ள முடியுங்க. பூர்வ புண்ணிய ராசியில் கேது சஞ்சரிப்பதால் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில குரு பகவான் வக்ரகதியில் சென்றாலும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. வக்ர அதிசாரங்கள் குரு பார்வை எந்த விதத்திலும் இவை பாதிக்காது. அதனால் தொடர்ந்து இந்த சுபகாரிய முயற்சிகளை மேசராசினியர்களான நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உத்தியோகக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பது மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவை எடுத்து காட்டுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல புதிய வேலைக்கு அல்லது வேலை மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய வேலையோ அல்லது வேலை மாற்றமோ கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் புதிதாக இடம் வாங்குவது, வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளுக்கு லோன் போன்ற முயற்சிகளை வங்கிகளில் மேற்கொண்டு வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை உயர்த்தி கொள்ள சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் முழுவதுமே அனுகூலமாக உள்ளது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. புதிய துறைகளில் அளவோடு நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாங்க.
லாபகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து இத்தருணங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. அதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனின் அதிபத்தியில் தாங்க இருக்கு. புதனும் இத்துறையில் அதிகாரம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் கலைத்துறையினருக்கு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பெற்று தருங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய பிடியில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க, ஆதரவு பெருக இருக்கு. அதே போல் மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வருகின்றன. ஆசிரியர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுடைய எதிர்கால கல்விக்கு கை கொடுக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பயிர்கள் செழித்து வளரும், தண்ணீர் பற்றாக்குறை இருக்காதுங்க. நவீன நவீன விவசாய வசதிகள் கிடைக்குங்க. அளவோடு மழை பெய்யும், வயல் பணிகளுக்கு நவீன உபகரணங்கள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வயல் பணிகள் கடின உழைப்பு இருக்குங்க. அதிக உஷ்ணத்தினால் உடலில் அசதியும் சோர்வும் மேலிட இருக்கு. இருந்தால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது மனதிற்கு இதமாக இருக்குங்க. அடிப்படை விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதனால் உங்களுடைய வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களின் நன்மைகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்களின் பிரத்யேக முக்கியத்துவம் கொண்டவர் சுக்கிரன் ஆவார். அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவானை கூறுகிறது இந்த ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் இத்தருணங்கள்ல இவர்களின் சுக்கிரன் பூரண சுபபலம் பெற்று திகழ்கிறார். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் உறுதி என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் அதிக அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குறிப்பாக மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர் பாராட்டும் உண்டுங்க. கலைஞர்களுக்கு மாதத்தில் பிற்பகுதி மகிழ்ச்சி தருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்தி தருங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மேசராசனியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் கார்த்திகை மாதம், அதுவும் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் வாரம் என்பதால் முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகளும் முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.